ஆற்றின் நடுவே அமைந்திருக்கும் ஆச்சரிய சிவன் கோவில்.
அம்பாள் பார்வதி தேவி வந்து மண்டியிட்டு சுவாமியை வழிபட்டதாக ஒரு ஐதீகம். அந்த அம்பாளோட மண்டியிட்ட அடையாளம் தான் இது.
ஆச்சரியப்படுத்தும் ஆன்மீக பின்னணிகள்.
Marmam.
சென்னை அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கல்பாக்கம் என்கிற பகுதியில் அமைந்திருக்கிறது கைலாசநாதர் கோவில். பரமேஸ்வர மங்கலம் என்று அழைக்கப்படும் இந்த பகுதியில் பாலாற்றுக்குள் கட்டப்பட்டிருக்கிறது அந்த கோவில். பொது ஆண்டு 8ஆம் நூற்றாண்டில் பல்லவர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்பட்ட பழமையான கோவில் பல்வேறு காலகட்டங்களில் புனரமைக்கப்பட்டு இருக்கிறது. ஆற்றுக்குள் இருக்கும் கோவிலுக்கு செல்வதற்காக மிக நீண்ட பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. இது அந்த கோவிலின் அழகை அதிகரித்து காட்டுகிறது. பாலாற்றில் தண்ணீர் ஓடும் காலகட்டத்தில் தீவுக்குள் கட்டப்பட்ட கோவிலைப் போலவே இது காட்சியளிக்கிறது. பாலத்தின் வழியாக உள்ளே சென்றால் அந்த ஆச்சரியமான கோவிலில் மேலும் பல ஆச்சரியங்கள் இருப்பதை அறிய முடிகிறது. கோவிலுக்குள் இந்த ஆலயத்தின் தல வரலாற்றை விளக்கும்படி சிற்பக் காட்சி காண கிடைக்கிறது. அதன்படி சிவன் இங்கு வந்து தவம் இயற்றியதாகவும், அப்போது வெயிலின் தாக்கத்தை குறைக்க பசு ஒன்று தனது பாலை மழை போல பொழிய வைத்தது என்றும், சிவபெருமானுக்கு குடையாக மாறி நின்றது என்பதும் அந்த தல வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கும் காட்சியாக இருக்கிறது.
சுவாமிக்கு வலது பாகத்தில் கணபதியும் இடது பாகத்தில் சுப்பிரமணியரும் இருப்பா எல்லா சன்னதிலையும். அந்த இடது பாகத்தில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் இவர். வரலாறு பிரகாரம் பார்த்தோம்னா அம்பாளுக்கு காட்சி கொடுத்துட்டு வந்து தியானத்தில் இருக்கார். இருக்கும்போது ரொம்ப வெயில் அடித்ததாகவும், அப்போ வந்து மேய்ஞ்சிட்ருக்க பசு பார்த்துட்டு என்னடா சுவாமி வெயிலே இருக்காருன்னு சொல்லிட்டு பாலை மழையாக பொழிஞ்சதாகவும், அப்போ ஒரு நாகம் கொடை பிடிச்சதாகவும் ஐதீகமாக சொன்னோம் இல்லையா? அதனோட கதை வெளிப்பாடான உருவத்தை தான் இந்த சிற்பம் மூலமாக நம்ம பார்க்கிறோம். சுவாமிக்கு மேலே பசு தன்னோட பாலை மழையாக பொழிக்கிறது, மேலே நாகராஜமூர்த்தி இருக்கார், பக்கத்தில் நாகராஜர். இது சாதாரண நாகராஜர் வடிவம், அவ்வளோதான். இது வந்து சுவாமியோட ஸ்தல வரலாறு குறிப்பிடுறதுக்காக இந்த சிற்பமாக போட்டிருக்காங்க.
இங்கிருக்கும் விநாயகர் சிலை சுமார் 1500 ஆண்டுகள் பழமையானது என்று சொல்கிறார்கள்.
சுவாமி KailasanathaR சுவாமி சன்னதியோட வலது பாகத்தில் மகாகணபதி வீற்றிருக்கிறார். இவர் வந்து ரொம்பவும் பழமையான பிள்ளையார், 1200 வருஷம் பழமை. பரமேஸ்வர பல்லவனுடைய பேர் நிர்பத்துங்கவர்மன் காலத்தில் தேவசேனன்ற ஒரு அம்மையார் வந்து தன்னோட நிலத்தை இந்த கணபதிக்காக எழுதி கொடுத்ததா கல்வெட்டு கூறுகிறது. அந்த கல்வெட்டும் வெளியில் இருக்குது, வர்றவங்க எல்லாரும் பார்த்துக்கலாம். ரொம்ப பழமையான பிள்ளையார். இவருக்கு முன்னாடியிலேருந்து சுவாமி இருக்கிறதா ஐதீகமாக சொல்லிட்டு இருக்காங்க.
ஆலயத்தின் சுற்றுப்பகுதியில் காலின் முட்டி போன்ற தடம் ஒன்று காணப்படுகிறது. இது பார்வதி தேவியின் முட்டித்தடம் என்றும் அவர் சிவனை முட்டி போட்டு வணங்கியதன் அடையாளம் என்றும் சொல்கிறார்கள்.
இந்த கைலாசநாதரோட ஆலயத்தோட சிறப்புகளில் இதுவும் ஒன்று. என்னென்னு பார்த்தோம்னா, அம்பாள் பார்வதி தேவி வந்து மண்டியிட்டு சுவாமியை வழிபட்டதாக ஒரு ஐதீகம். அந்த அம்பாளோட மண்டியிட்ட அடையாளம் தான் இது கூறப்படுகிறது. இங்கே சுவாமிக்கு எந்த ஒரு குறைகள் இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா இதுவும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கறதா சொல்கிறாங்க. அம்பாளும் பரமேஸ்வரனும் சேர்ந்து நடத்தி கொடுக்கறதா ஐதீகமாக கூறப்படுகிறது.
இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் குழந்தை பேறு கிடைக்கும் என்றும் மதுவிற்கு அடிமையானவர்கள் அதிலிருந்து மீள முடியும் என்றும் கூறுகிறார்கள்.
சுவாமி மனசார பிரார்த்தனை பண்ணிட்டா நல்லபடியாக நடத்தி கொடுக்குறார். ஒருத்தவங்க குழந்தை பேர் இல்லாமல் இருந்தாங்க, சுவாமிகிட்ட ரொம்ப வருஷமாக குழந்தை பேர் இல்லாமல் இருந்தவங்க கிட்ட சுவாமிகிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ண உடனே நடந்தது. ஒருத்தர் மதுவுக்கு அடிமையாக இருந்தவர், அவரும் பிரார்த்தனை பண்ணிட்டு போயிட்டு ஒரு மாதத்துலேயே திருந்தி வந்ததாகவும் சான்று இருக்குது. இப்போ சமீபத்தில் நடந்தது இதெல்லாமே கண்கூடாக. இது எதுவுமே கட்டுக்கதைகளோ இதுவோ இல்லை, கண்கூடாவே நடந்த நிகழ்ச்சிகள்.
இந்த கோவிலோடு தொடர்புடைய மற்றும் ஒரு கோவிலாக அருகில் இருக்கும் நத்தம் என்கிற ஊரின் கோவில் சொல்லப்பட்டது. இந்த கோவிலில் லட்சுமி தேவி பார்வதி வடிவில் சிவனை வழிபட்டதாகவும் அருகில் சிவன் வழிபாட்டு தலம் பிற்பாடு உருவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் இங்கிருக்கும் நந்தி சிவனை நோக்கி பார்க்காமல் திரும்பி இருப்பது போல வடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நந்தி பாலாற்றில் உருவாக்கப்பட்ட இந்த சிவனை பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். கிழக்கு நோக்கி நந்தி சிலை திரும்பி இருப்பதற்கு காரணம் அசுரர்களிடமிருந்து தேவர்களை காப்பாற்றுவதற்காகத்தான் என்று இங்கே ஒரு தல புராண தகவல் சொல்லப்படுகிறது. சிவனும் இங்கே கிழக்கு நோக்கி இருப்பது போல அமைக்கப்பட்டிருக்கிறார்.
இந்த ஆலயத்தில் மிகவும் சிறப்பானது நந்தியை திரும்பிய ஸ்தலம். நந்தி வந்து கிழக்கு நோக்கி இருக்கும். சிவபெருமானும் கிழக்கு இருப்பாள், நந்தியும் கிழக்கு நோக்கி இருக்கும். இந்த ஆலயத்திலே இப்போ அசுரர்கள் வந்து தேவர்களை அழிக்க வர சொல்ல தேவர்கள் வந்து சுவாமியின் இடத்தில் முறையிட்டதாகவும், இந்த சுவாமி வந்து நந்தி பகவானுக்கு இந்த தேவர்களை காக்கக்கூடிய வகையிலே நந்தி பெருமானை கிழக்கு நோக்கி இருக்கும்படி அமைத்துள்ளார். நந்தி பகவானுடைய மூச்சு காட்டிலே இந்த படைகளானது விளக்குமாறு சிவபெருமான் கட்டளையிடுகின்றார். அதனால் நந்தியும் கிழக்கு நோக்கி இருக்கும்.